தேவனுக்கே துதி கன மகிமை உண்டாவதாக. அன்பான யூடியூப், ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் நண்பர்களே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே தேவகரம் ஊழியங்கள் சார்பாக வாரம் ஒரு செய்தி நிகழ்ச்சி உங்களை வாழ்த்தி வரவேற்கிறீங்களா? சந்தோஷமா இருக்கிறீங்களா? நீங்கள் எல்லாரும் சந்தோஷமா இருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். இந்த நாளிலும் கர்த்தர் உனக்கு பலனளிப்பார் என்கிற தலைப்பிலே நாம் தியானம் செய்ய போகிறோம். The Lord Rewards. அதற்கு ஆதாரமாக எடுத்துக்கொண்ட வசனம் ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் நாற்பதாம் அதிகாரம் பத்தாம் வசனம். இதோ கர்த்தராகிய ஆண்டவர் பராக்கிரமசாலியாக வருவார், அவர் தமது புயத்தினால் அரசாளுவார். இதோ அவர் அளிக்கும் பலன் அவரோடே கூட வருகிறது, அவர் கொடுக்கும் பிரதிபலன் அவருடைய முகத்துக்கு முன்பாக செல்கிறது. பிரியமானவர்களே, யாருக்கு கர்த்தர் பலன் அளிப்பார் என்று சொல்லி பார்க்கும்போது உண்மைக்கு தக்கதாக பலன் அளிப்பார். ஒன்று சாமுவேல் இருபத்தி ஆறாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்துல கர்த்தர் அவனவனுக்கு அவனவன் நீதிக்கும் உண்மைக்கும் தக்கதாக பலன் அளிப்பார். நீதிக்கும் உண்மைக்கும் தக்கதாக பலனளிப்பார். இன்றைக்கு நாம் நீதியோடு கூட காணப்படுகிறோமா? உண்மையோடு கூட காணப்படுகிறோமா? பொய் உதடுகள் கர்த்தருக்கு அருவருப்பானவைகள், உண்மையாய் நடக்கிறவர்கள் அவருக்கு பிரியம். பொய் பேசுகிற நாவை கர்த்தர் அறுத்து போடுவார். உண்மைக்கு தக்கதாக பலனளிப்பார். நாம் செய்கிற காரியங்களிலே, ஊழியத்திலே உண்மை, செய்கிற பிசினஸ்ல உண்மை, செய்கிற வேலையிலே எஜமான்களுக்கு உண்மையா இருக்கணும். இரண்டாவதாக வழிக்கு தக்கதாக பலனளிப்பார். ஒன்று ராஜாக்கள் எட்டாம் அதிகாரம் நாற்பதாம் வசனத்துல, தேவரீர் எங்கள் பிதாக்களுக்கு கொடுத்த தேசத்தில் அவர்கள் உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் உமக்கு பயப்படும்படிக்கு தேவரீர் ஒருவரே எல்லா மனுபுத்திரரின் இருதயத்தையும் அறிந்து வராதலால் நீர் அவனவன் இருதயத்தை அறிந்திருக்கிறபடியே அவனவனுடைய வழிக்கு வழிகளுக்கு தக்கதாக செய்து அவனவனுக்கு பலன் அளிப்பீர். அவனவனுடைய வழிகளுக்கு தக்கதாக பலன். வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். உன்னுடைய என்னுடைய வழிகள் எப்படி இருக்கிறதுன்னு சொல்லி சீர்தூக்கி பார்க்க வேண்டும். மூன்றாவதாக கிரியைகளுக்கு தக்கதாக பலன் அளிப்பார். மத்தேயு பதினாறு இருபத்தி ஏழுல மனுஷகுமாரன் தம்முடைய பிதாவின் மகிமை பொருந்தினவராய் தம்முடைய தூதரோடும் கூட வருவார். அப்பொழுது அவனவன் கிரியைகளுக்கு தக்கதாக அவனவனுக்கு பலன் அளிப்பார். அவனவன் கிரியைகளுக்கு தக்கதாக அவனவனுக்கு பலன் அளிப்பார். நம்முடைய கிரியைகள், கிரியைகள் என்று சொல்லும்போது நற்கிரியைகளை குறிக்கிறது. நற்கிரியை செய்ய வேண்டும். இந்த உலகத்துல நாம ஒண்ணும் கொண்டு வந்ததில்ல, ஒண்ணும் கொண்டு போக போறதில்லை. இருக்கிற காலத்துல எல்லார்ட்டையும் அன்பு காட்டி எல்லாருக்கும் நல்ல காரியம் செய்து நல்லவர் என்கிற பெயரை எடுக்க வேண்டும். ரோமர் ரெண்டு ஆறு சொல்கிறது, தேவன் அவனுடைய கிரியைகளுக்கு தக்கதாக அவனவனுக்கு பலன் அளிப்பான். உங்களுடைய நற்கிரியைகள், உங்களுடைய கிரியைகள் எப்படி இருக்கிறது? நீதிமொழிகள் பன்னிரெண்டு பதினாலு, அவனவன் தன் வாயின் பலனால் திருப்தி அடைவான், அவனவன் கைக்கிரியின் பலனுக்கு தக்கதாக அவனவனுக்கு கிடைக்கும். பிரியமானவர்களே, ஏசாயா ஐம்பத்தி ஒன்பது பதினெட்டு கிரியைகளுக்கு தக்க பலன் அளிப்பார் என்று சொல்லி பார்க்கிறோம். நான்காவதாக செய்கைக்கு தக்கதாக பலன் அளிப்பார். சங்கீதம் அறுபத்தி ரெண்டு பன்னிரெண்டுல கிருபையும் உம்முடையது ஆண்டவரே, தேவரீர் அவனவன் செய்கைக்கு தக்கதாக பலனளிக்கும். செயல்கள், நம்முடைய செயல்கள் எப்படிப்பட்டதான் இருக்கிறது? துன்மார்க்கமான செயல்களாய் செய்கிறோமா?
ரூத்து ரெண்டு பன்னிரெண்டுல உன் செய்கைக்கு தக்க பலனை கர்த்தர் உனக்கு கட்டளையிடுவாராக, இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய செட்டைகளின் கீழ் அடைக்கலமாய் வந்த உனக்கு அவராலே நிறைவான பலன் கிடைப்பதாக. செய்கைகள் எப்படி இருக்கிறது? நேர் நே- நேர்மையான செயல்களை செய்கிறோமா? கடைசியாக நீதிக்கு தக்கதாக பலன் அளிப்பார். சங்கீதம் பதினெட்டு இருபத்தி நாலுல ஆகையால் கர்த்தரின் நீதிக்கும் தம்முடைய கண்களுக்கு முன்னிருக்கிற கைகளின் சுத்தத்துக்கு தக்கதாக பலன் அளிக்கும். நம்முடைய நடக்கைகள் யோபு முப்பத்தி நாலு பதினொன்று சொல்லுகிறது, மனுஷனுடைய செய்கைக்கு தக்கதாக அவனவனுக்கு சரிகட்டி அவனவன் நடக்கைக்கு தக்கதாக அவனவனுக்கு வழங்கிப்பார். உன்னுடைய நடத்தை மோசமான நடத்தை உள்ளவர்களா இருக்கிறீர்களா? நல்ல நடத்தை உள்ளவர்களா இருங்கள். சுத்தத்திற்கு தக்கதாக பலனளிப்பார். சங்கீதம் பதினெட்டு இருபத்தி நாலுல ஆகையால் கர்த்தரின் நீதிக்கும் தம்முடைய கண்களுக்கு முன்னிருக்கிற என் கைகளின் சுத்தத்திற்கு தக்கதாக பலன். சுத்தமான கைகள், கரைபடாத கைகள், சுத்தமான வாழ்க்கை, பரிசுத்தமான வாழ்க்கை, இதுதான் தேவன் விரும்புகிற வாழ்க்கை. ஜெபிப்போமா? அன்பின் ஆண்டவரே, வசனத்தை கேட்ட பிள்ளைகளை ஆசீர்வதியும். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. Thank you friend, God bless.